நாம நம்ம வாழ்க்கையில யாரையாவது பார்த்து அவங்க எவ்ளோ பெரிய ஆளுன்னு நினைப்போம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அப்படி நினைக்கும்போது நம்ம மனசுக்கு முதல்ல வர்றது என்ன? அவங்க கிட்ட இருக்கிற பணமா? அவங்க இருக்கிற பதவியா? இல்ல அவங்களுக்கு இருக்கிற புகழா?
ம் பெரும்பாலும் இதுல ஒன்னாதான் இருக்கும்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஆனா உண்மையான பெருமைங்கிறது இது எல்லாத்தையும் தாண்டின ஒரு விஷயம்னு ஒரு கருத்து இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இதுக்கு திருக்குறள்ல வர்ற நீத்தார் பெருமைங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு சிந்தனையை எடுத்துக்கலாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம் அது.
குறள் வந்து ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. சரி, இந்த ரெண்டு வரிக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போமா?
நிச்சயமா. இது மேலோட்டமா பாக்குறதுக்கு ஒரு அறநெறி பாடம் மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையிலே இது நாம மதிப்புகளை எப்படி பாக்குறோங்கிற நம்ம கண்ணோட்டத்தையே மாத்தக்கூடிய ஒரு திறவுகோல்.
முதல்ல அந்த வார்த்தைகள்லேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த குறள்ல வர்ற நீத்தார், பணுவல் போன்ற வார்த்தைகள் வந்து இன்னைக்கு புழக்கத்துல அவ்வளவா இல்ல. அதோட எளிமையான அர்த்தம் என்ன?
முதல்ல பணுவல்ங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாம். அது வந்து ரொம்ப எளிமையானதுதான். பணுவல்னா நூல், அதாவது புத்தகம்.
ஓ, புத்தகம்.
ஆமா. விழுப்பத்து வேண்டும் பணுவல் அப்படின்னா சாதாரண நூல்கள் இல்ல, மிக மிக சிறந்த தலை சிறந்த நூல்களே தேவைப்படும் அர்த்தம். இப்போ அடுத்த வார்த்தைக்கு வருவோம், நீத்தார். இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ஆமாம், நீத்தார்னா பொதுவா ஆசைகளை துறந்தவங்க, துறவிகள்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா?
இருக்கு. ஆனா வள்ளுவரோட புத்திசாலித்தனம் என்னன்னா, அவர் அந்த வார்த்தைய அதோட குறுகிய அர்த்தத்திலிருந்து விடுவிக்கிறாரு.
எப்படி
பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நீத்தார்ங்கிற வார்த்தைக்கு ஒரு பெரிய சக்தி இருந்துச்சு. அது பெரும்பாலும் உலகத்தையே துறந்து காட்டுக்கு போன முனிவர்களை மட்டும்தான் குறிச்சது. ஆனா வள்ளுவர் இங்க அந்த வார்த்தையை எல்லாருக்கும் பொதுவாக்குறார்.
அப்படியே சொல்றீங்க?
ஆமா, நீங்க காட்டுக்கு போக தேவையில்ல, குடும்பத்தை விட்டு ஓட தேவையில்ல, நீங்க வாழ்ற இடத்துலயே உங்க அன்றாட வாழ்க்கையிலேயே உங்க ஆசைகளை கட்டுப்படுத்தி தனக்குத்தானே ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறிய வகுத்துக்கிட்டு அதிலிருந்து கொஞ்சமும் விலகாம வாழ்ந்தா நீங்களும் ஒரு நீத்தார் தான் சொல்றார். இது அந்த காலத்துல ஒரு புரட்சிகரமான கருத்து.
அப்போ இது ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறைக்கோ மதத்துக்கோ சொந்தமானது இல்ல, யாரு வேணும்னாலும் அந்த நிலையை அடையலாம்னு சொல்றீங்க.
அதேதான்.
இதுவே ஒரு பெரிய திறப்பு தான். உலகத்தை விட்டு ஓடுறது பெருமை இல்ல, உலகத்துல இருந்துகிட்டே பற்றில்லாம வாழ்றது தான் பெருமைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாப்போம். அப்படிப்பட்ட ஒழுக்க நெறியில சிறந்து விளங்குற அந்த நீத்தார் இருக்காங்களே, அவங்களோட பெருமைய சாதாரண வார்த்தைகள்ல சொல்லிட முடியாதாம்.
ம்
அத முழுசா விவரிக்க முயற்சி பண்ணா இந்த உலகத்துல இருக்கிற தலை சிறந்த நூல்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தா கூட அவங்களோட பெருமைய சொல்றதுக்கு போதுமானதா இருக்குமான்னு சந்தேகம்தான். அவ்ளோ பெரியது அவங்களோட பெருமை.
ஒரு நிமிஷம்.
இது கேட்கவே கொஞ்சம் மலைப்பா இருக்கு. ஒரு மனுஷனோட குணத்தை பத்தி பேச உலகத்துல இருக்கிற தலைசிறந்த புத்தகங்கள் எல்லாம் தேவைப்படுமா?
ஆமா, அதுதான் வள்ளுவரோட பார்வை.
அப்படி என்ன அந்த ஒழுக்கத்துல இருக்கு? நம்ம பெரிய விஞ்ஞானிகளை பத்தி, உலக தலைவர்களை பத்தி வாழ்க்கை வரலாறு எழுதுறோம். ஆனா இங்க வள்ளுவர் சொல்றது ஆரவாரமே இல்லாம ஒழுக்கமா வாழ்ற ஒரு சாதாரண மனிதனோட பெருமையை சொல்லக்கூட மிகச்சிறந்த நூல்கள் தேவைப்படும்னு சொல்றாரு. இது நம்ம சமூக அடுக்குமுறையை தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இல்லையா?
நிச்சயமா. ஏன்னா நம்ம ஒழுக்கம்னு சொல்ற வார்த்தைய ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, தப்பு பண்ணாம இருக்கிறது, விதிகளை பின்பற்றுவது, அந்த மாதிரி.
சரிதான். ஆனா வள்ளுவர் சொல்ற ஒழுக்கம் அது மட்டும் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. வெளியில மத்தவங்க பாக்குறாங்கங்கிறதுக்காக செய்யறதில்ல. அது உள்ளுக்குள்ள இருந்து வர்ற ஒரு கட்டுப்பாடு, ஒரு தன்மை. யாருமே பார்க்காத இடத்துலயும் எந்த லாபமும் இல்லாத போதும் சரியா நடக்கிறது.
இத விளக்க ஒரு உதாரணம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
ஒரு பெரிய அழகான கட்டடம் இருக்குன்னு வைங்க. அது எவ்வளவு உயரமா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு நாம பாக்குறோம்.
சரி.
ஆனா அந்த கட்டடத்தை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற அஸ்திவாரம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது வெளியே தெரியாததால அதுக்கு வலிமை இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
முடியாது.
அந்த அஸ்திவாரம் எவ்வளவு உறுதியா இருக்கோ அவ்வளவு உறுதியா அந்த கட்டடம் நிற்கும். ஒழுக்கமும் அந்த மாதிரி தான்.
நல்ல உதாரணம்.
அது ஒரு மனிதனோட அஸ்திவாரம். அது வெளியில ஆரவாரமா தெரியாது. ஆனா அதுதான் அவரோட மொத்த ஆளுமையையும் அவரோட எல்லா செயல்களையும் தாங்கி பிடிக்குது.
அந்த உதாரணம் எனக்கு இன்னொன்னு ஞாபகப்படுத்துது.
சொல்லுங்க.
பூகம்பம் வரும்போதுதான் அஸ்திவாரத்தோட உண்மையான பலம் தெரியும். அது மாதிரி ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய சோதனை வரும்போதுதான் அவனோட ஒழுக்கத்தோட உண்மையான மதிப்பு வெளியில தெரியும் இல்லையா?
உண்மைதான். மத்த நேரத்துல அது கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த சோதனையான நேரத்துல உடையாம நிக்கிறதுக்கு அந்த அஸ்திவாரம் தான் காரணம். அதனால தான் வள்ளுவர் அத அவ்ளோ உயர்வா சொல்றாரு. இங்க பெருமைக்கு ஒரு புது இலக்கணமே தர்றாரு. அவர் சொல்றது என்னன்னா, பெருமைங்கிறது நீங்க அடையிற ஒரு பதவியோ வாங்குற ஒரு விருதோ இல்ல.
அது நாமளே கட்டுற ஒரு விஷயம்.
ஆமா, அது நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டுற ஒரு அஸ்திவாரம். இன்னைக்கு நாம நம்மளோட சோஷியல் மீடியா ஃபாலோவர்ஸ பெருமையா பாக்குறோம். ஆனா வள்ளுவர் நம்மளோட குணத்தை தான் உண்மையான ப்ரொஃபைல்னு சொல்றார்.
சரி, இந்த அஸ்திவாரங்கிற எண்ணம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நாம வாழ்ற உலகம் கண்ணுக்கு தெரியிற விஷயங்களை தானே கொண்டாடுது.
ஆமா, அதுதான் நடைமுறை.
எவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்ன பதவியில இருக்கோம், எவ்வளோ பேருக்கு நம்மள தெரியும், இதெல்லாம் தான் இன்னைக்கு வெற்றிக்கான அளவுகோலா இருக்கு. அப்போ வள்ளுவர் சொல்ற இந்த கண்ணுக்கு தெரியாத குணத்துக்கும் நாம இன்னைக்கு துரத்துற இந்த தற்காலிக பெருமைக்கும் என்னதான் அடிப்படை வித்தியாசம்?
இதுதான் இந்த உரையாடலோட மைய புள்ளி. நாம ரெண்டு வகையான மதிப்புகளை பத்தி பேசலாம்.
ம்
ஒன்னு, நாம வெளியில இருந்து சம்பாதிக்கிற மதிப்பு. இன்னொன்னு, நமக்கு உள்ளே உருமாகிற மதிப்பு. பணம், பதவி, புகழ், சொத்து இதெல்லாமே நாம வெளியில இருந்து சம்பாதிக்கிற விஷயங்கள். இது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகலாம்.
உண்மைதான்.
ஒரு சின்ன சந்தை சரிவுல பணம் காணாம போகலாம். ஒரு அரசியல் மாற்றத்துல பதவி பறிபோகலாம். இதெல்லாம் ரொம்ப தற்காலிகமானவை.
ஆனா ஒழுக்கம் அப்படி இல்ல, அது உள்ளே உருவாகிற மதிப்புன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. ஒழுக்கம், நேர்மை, கருணை போன்ற குணங்கள் நாமளா நமக்குள்ள உருவாக்கிக்கிற மதிப்பு. அதை யாருமே நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்க முடியாது.
அது நிரந்தரமானது.
ஆமா, ஒருத்தர் ஏழையாகலாம், பதவியை இழக்கலாம், ஆனா அவர் ஒரு நேர்மையான ஒழுக்கமான மனிதருங்கிற அந்த மதிப்பு அவரை விட்டு போகாது. அதனாலதான் வள்ளுவர் அத உண்மையான உயர்வுன்னு சொல்றாரு. மத்ததெல்லாம் வெறும் பெருமைன்னு வெளியில தெரியற விஷயங்கள்.
சத்தமாக பேசுபவர்களை உலகம் கவனிக்கலாம். ஆனால் அமைதியாக ஒழுக்கத்துடன் வாழ்பவர்களையே காலம் மரியாதையுடன் நினைவில் வைத்திருக்கும். இந்த வரி ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா.
ஆனா இங்க எனக்கு ஒரு நடைமுறை சிக்கல் தோணுது. இன்னைக்கு உலகம் அப்படி இல்லையே.
ஹம் என்ன யோசிக்கிறீங்க?
அதாவது தன்னை விளம்பரப்படுத்திக்கலினா நீங்க இருக்கிறதே யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றாங்க. இந்த அமைதியான ஒழுக்கத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தர் எப்படி ஒரு கம்பெனில அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்?
ரொம்ப முக்கியமான, நடைமுறைக்கு அவசியமான கேள்வி. வள்ளுவர் சொல்றது அமைதியா செயலில்லாம மூலையில உட்கார்ந்துருங்கன்னு இல்ல.
சரி,
அதுதான் இந்த குறளோட அடுத்த கட்ட புரிதல். ஒழுக்கம்ங்கிறது மௌனமாக பேசும் ஒரு மேன்மை.
மௌனமாக பேசுறதா? அது எப்படி சாத்தியம்?
சாத்தியம்தான். இங்க நாம சத்தத்துக்கும் சிக்னலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
ஓஹோ,
சத்தம்ங்கிறது தன்னை விளம்பரப்படுத்திக்கிறது, ஆரவாரம் பண்றது. சிக்னல்ங்கிறது ஒருத்தரோட செயல்கள் மூலமா வர்ற தெளிவான வலிமையான செய்தி.
புரியுது.
உண்மையான குணம் தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்காது. அது ஒருத்தரோட செயல்கள்ல, அவங்களோட நடத்தையில, அவங்க மத்தவங்க கிட்ட பழகுற விதத்துல அமைதியா ஒரு சிக்னலா வெளிப்படும். அவங்க பேசாமலேயே அவங்களோட குணம் பேசிடும். மகாத்மா காந்தியை எடுத்துக்கலாம்.
சரி.
அவரோட பலம் அஹிம்சையிலும் அவரோட எளிமையான ஒழுக்கமான வாழ்க்கையிலும் தான் இருந்துச்சு.
ஆனா அவரோட போராட்டங்களுக்கு ஒரு விதமான சத்தம் தேவைப்பட்டுச்சே. தண்டி யாத்திரை போன்ற நிகழ்வுகளெல்லாம் மக்களை ஒன்று திரட்டத்தானே செஞ்சாங்க.
நல்ல கேள்வி.
அந்த மாதிரி ஆரவாரம் இல்லாம ஒரு நல்ல விஷயம் எப்படி நாலு பேருக்கு தெரியும்?
காந்தியோட தண்டி யாத்திரை ஒரு சத்தம் இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த சிக்னல்.
எப்படி அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த செயலுக்கு பின்னாடி அவரோட பல வருஷ ஒழுக்கமான நேர்மையான வாழ்க்கை ஒரு சாட்சியா நின்னுச்சு. வேற யாராவது உப்புக்காக அத்தனை தூரம் நடந்திருந்தா அது ஒரு செய்தியா கூட ஆயிருக்காது.
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆனா காந்தி நடந்தபோது அது ஒரு சரித்திரமா மாறுச்சு. ஏன்னா அந்த செயலை செய்யறவரோட குணம் அந்த செயலுக்கு ஒரு அசாத்தியமான வலிமையை கொடுக்குது. அதுதான் மௌனமாக பேசும் மேன்மை.
இப்போ தெளிவா புரியுது. அப்போ விஷயம் அமைதியா இருக்கிறதுல இல்ல, நம்ம வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் பின்னாடி நம்ம குணம் ஒரு ஆதாரமா இருக்காங்கிறதுல தான் இருக்கு.
அதேதான். உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி யாராவது சந்திச்சிருக்கீங்களா? ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாம அமைதியா இருப்பாங்க. ஆனா அவங்க பக்கத்துல போனாலே ஒரு மரியாதை வரும்.
ம்.
அவங்க ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு ஒரு தனிப்பட்ட மதிப்பு இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை பத்தி தான் இந்த குறள் பேசுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா.
நம்ம குடும்பத்துல, நம்ம வேலை செய்யற இடத்துல, நம்ம நட்பு வட்டாரத்துல இப்படிப்பட்டவங்கள நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா.
அவங்க பெரிய பதவியில இருக்கணும்னு அவசியம் இல்ல, அவங்க கிட்ட கோடிக்கணக்குல பணம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா அவங்களோட நேர்மைக்காகவும் குணத்துக்காகவும் நாம அவங்கள மதிப்போம்.
சரிதான்.
அந்த நம்பிக்கை தான் அவங்களோட உண்மையான பெருமை. அந்த பெருமையை தான் எந்த பெரிய புத்தகத்தாலையும் முழுசா விவரிச்சிட முடியாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு.
அப்போ இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உண்மையான உயர்வுங்கிறது நாம என்னவெல்லாம் சம்பாதிக்கிறோம் என்பதுல இல்ல, நாம எப்படிப்பட்ட மனிதரா இருக்கோங்கிற அந்த அஸ்திவாரத்துல தான் இருக்கு.
ஆமா.
அந்த குணத்தை வளர்த்துக்கிறது தான் உண்மையான பெருமை.
ஆமா, இது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு மட்டும் இல்ல, ஒரு சமூகத்துக்கே இது பொருந்தும்.
எப்படி?
ஒரு சமூகம் எதை உயர்வா மதிக்குதோ அதை நோக்கி தான் அந்த சமூகத்துல இருக்கிற மக்கள் பயணிப்பாங்க. நாம பணத்தையும் புகழையும் மட்டுமே உயர்வா மதிச்சா எல்லாரும் அதை நோக்கி தான் ஓடுவாங்க.
அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
ஆனா நம்ம ஒழுக்கத்தையும் நல்ல குணத்தையும் நேர்மையையும் மதிக்க ஆரம்பிச்சா சமூகம் தானா ஒரு நல்ல பாதையில போகும்.
நாம யார ஹீரோவா பாக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப சரி. நாம நம்மள சுத்தி இருக்கிறவங்கள பத்தி பேசும்போது அவரோட பதவிய வச்சு பேசுறத விட அவர் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு அவங்களோட குணத்தை வச்சு பேச ஆரம்பிச்சாலே இந்த குறள் சொல்ற உலகத்தை நோக்கி நாம முதலடியை எடுத்து வைக்கிறோம்னு அர்த்தம்.
இந்த உரையாடலை முடிக்கும் போது ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
நாம ரொம்ப மதிக்கிற ஒருத்தரை மனசுல நினைச்சுப்போம். அது யாரா வேணாலும் இருக்கலாம். நம்ம அப்பா, அம்மா, ஒரு ஆசிரியர்.
ம்.
அவங்க கிட்ட நமக்கு பிடிச்ச ஒரு குணம் என்னன்னு யோசிச்சா அது அவங்களோட பதவியா இருக்குமா, இல்ல அவங்களோட எளிமையான நேர்மையான குணமா இருக்குமா?
காலம் எதை ஞாபகம் வச்சுக்கோன்னு குறள் சொல்லுது. ஆனா நம்ம மனசு உண்மையில எதை ஞாபகம் வச்சுக்குதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி. இத பத்தி யோசிப்போம்.